அதனால் இப்போ அண்ணன் ஆனலி அண்ணன் அவர்கள், அவரை பற்றி தெரியும் அண்ணனுக்கு. அதனால் அவர் சில ஒரு சில வார்த்தைகள் வந்தோடனே உணவு அருந்துட்டு அப்புறம் நம்ம பேச ஆரம்பிப்போம். ஓகே அண்ணன் வாங்கண்ணே.
துண்டலாம் மலர் தூவி ஏத்த நஞ்சுண்ட ஆருயிர் ஆய தன்மையர் கண்டனார் கருவூருள் ஆணிலை அண்டனார் அருளியும் அன்பரே. எல்லாம் வல்ல அருள்தரும் அலங்காரவல்லி சௌந்தரநாயகி உடனாகிய கருவூர் கல்யாண பசுவீஸ்வர சுவாமியினுடைய பெரும் கருணையினாலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நமது தெய்வ திரு எம் கண்ணன் ஐயா அவருடைய இரண்டாம் ஆண்டு நன்றி தெரிவிக்கும் விழாவாக மிக சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்து கொண்டு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திருமதி கீதா அவர்களும் தேவராஜன் அவர்களும் மற்றும் அவர்களுடன் இருந்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மன்ற அமைப்பினர் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணன் ஐயா என்னுடைய அப்பா எல்லாம் ஒரு நல்ல அருமையான நண்பர்கள். கரூர் கல்யாண பசீஸ்வரர் கோயில் வாசலில் தான் நாங்கள் கடை இன்றைக்கும் வச்சுருக்கோம். எங்கள் அப்பாவும் வச்சுருந்தார். அப்போ நம்ம பசீஸ்வரர் கோயிலில் தினமும் வருவார். எங்கள் அப்பா கூட வந்து ரொம்ப நிறைய உரையாடுவாங்க, பேசிக்கிட்டு இருப்பாங்க. எங்கள் அப்பா கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணன் ஐயா அவர் கூட இந்த செட்டு குரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். குரு அப்படின்னு அவர் ரொம்ப அற்புதமாக பேசுவாங்க. ஆமாம், குருங்கிறவர் உட்காந்துக்கிட்டு அவர் இவங்க எல்லாமே ஒவ்வொருத்தங்க ஒரு டைப்பு எல்லாம் சு சும்மா உட்காந்து சொல்லிட்டு அவங்க எப்போ வருவான்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க கோயிலில் வந்து இவங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணும் பிடிக்கணும்னு சொல்லிட்டு. அன்றைக்கெலாம் அவங்க கோயிலில் வந்து இவ்வளோ பெரிய ஒரு கடுபிடிலாம் கிடையாது. எல்லா கோயிலும் சுதந்திரமாக இருந்தாங்க எல்லாருமே. அப்போ அந்த நேரத்தில் வருவாங்க, செய்வாங்க. நல்லா அற்புதமான ஒரு இதுக்கெல்லாம் வந்து படபடன்னு உட்காந்துக்கிட்டு இது பண்ணுவாங்க. அஞ்சு ரோட்டில் வந்து பார்த்தோம்னா அந்த கோர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சந்துக்குள்ளே உட்காந்து ஐயா ஜாதகம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. எப்பயுமே கையில் வந்து கருப்பணசாமியினுடைய ஐயா கேட்டுகிட்டே இருப்பார். அப்படியே புகை ஓய் புகை விட்டுக்கிட்டே தான் சொல்லுவார். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் வந்து உட்காந்து சரி, யார் வந்தாலும் சரி, அதெல்லாம் கிடையாது. உன் நீ உன்னுடைய வாழ்க்கைக்கு என்ன, உன்னை என்னை காப்பாற்றி வந்து உட்காந்துருக்கிற, நான் கடவுளுங்கிற இடத்துல உட்காந்துருக்கேன், நீ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கையில் வச்சுட்டு தான் ஃபோன் ஊதிட்டு தான் உட்காந்துருப்பார். கோடீஸ்வரன் இருந்தாலும் சரி, கலெக்டராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவர் அதை பற்றி அச்சை அச்சை பண்ணிக்கவே மாட்டார். அவர் அவராக இருப்பார். எப்படிங்க? அதான் திருமூலர் சொல்லுவார், தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அறிஞ்சு தானே நின்றேனே அப்படிம்பார். நம்மளை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், நம்ம யாரும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஐயா மாதிரி வாழலாம். எப்படிங்க? நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற ரெண்டாவது நமக்குள்ள ஒரு துணிச்சல்ங்கிறது ரொம்ப க- ஏன்னா இன்னைக்கு அன்றைக்கு மக்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள்லாம் ஒரு அளவுக்கு தான் இருந்துச்சு. இன்றைக்கி வாழ்ந்த வாழ்க்கைக்கு பார்த்தா கஷ்டம் எங்கன்னு தெரியல. இன்றைக்கி என்ன படிப்பு, எத்தனை படிப்பு படிக்கிறாங்க ஒரு துறையில், ஒன்றும் வேண்டாம், ஒரு சைக்காலஜின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் எத்தனை துறை இருக்குது, எத்தனை பாட்டு இருக்குது. அன்றைக்கெலாம் டாக்டர்கிட்ட போனால் ஒரு டாக்டர் தான், போனால் பொதுவான டாக்டர் இருப்பாங்க, அது போய் பார்ப்போம் வருவோம் செய்வோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தோம்னா ஹார்ட்டில் வந்து ஹார்ட்டு நரம்புக்குன்னு ஒரு டாக்டர் இருக்கார். ஹார்ட்டுக்கு மட்டும் இப்போ டாக்டர் வந்தாங்க. இப்போ ஹார்ட்டில் வந்து பத்து டாக்டர் இருக்கிறாங்க, அது ஒவ்வொன்றும் ஸ்பெஷலிஸ்ட்டு. அதனால் இன்றைக்கி இருக்க ஜோதிடர்கள்லாம் குழம்புறதுக்கு அது ஒரு காரணம்னு சொல்ல வரேன். அவ்வளோ பெரிய அன்னைக்கு உள்ள காலகட்டங்கள் இதுதான் குறித்து ஒருத்தவங்க சொல்ல முடியும். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து அவங்களுடைய நிலைமைகளையும் இதுகளையும் புரிஞ்சு ஒருத்தவங்களுக்கு ஜாதகம் சொல்லி அந்த பலனை எடுத்து இவ்வளோ பிரச்சனையும் நம்ம யாருக்கா சொல்ல முடியுமா? அவ்வளோ பிரச்சனைகள் மக்கள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட காலகட்டம் இன்னைக்கு காலகட்டத்தில் மிகப்பெரிய விஷயங்களை மிகப்பெரிய அன்பர்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு போயிருக்கார் ஐயா. எதுக்கு மேலே ஒன்று பார்த்தோம் அப்படின்னா, எனக்கு வந்து பொருத்தம் பார்த்தவர் ஐயா தான் என்னுடைய கல்யாணத்துக்கு. எங்கள் அப்பாவும் அவரும் நெருங்கிய நண்பர்னால என்னுடைய கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்த்தவர் அவர் தான். எனக்கு கல்யாண நாளை குறித்து கொடுத்ததும் அவர் தான். எனக்கு சந்திராஷ்டமம் வந்து கல்யாணம் ஆச்சுங்க. எப்படிங்க? என்னுடைய சந்திராஷ்டமம் அன்னைக்கு தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் வந்து என்னுடைய மனைவி தான் மிகப்பெரிய உழைப்பு, மிகப்பெரிய ஒத்துழைப்பு. என் மனைவி இல்லை அப்படின்னா எனக்கு ஒன்றும், என் மனைவி எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா என்னுடைய மனைவி தான் எனக்கு எல்லாமே. அது எங்கள் அப்பாட்ட சொல்லும்போது இது முன்ஜென்ம பந்தம், இதில் எதுவும் பார்க்க வேண்டாம். இந்த கல்யாணத்தில் எனக்கும் என் மனைவிக்கு இது முன்ஜென்ம பந்தம், எதுவும் பார்க்க வேண்டாம், இது நல்லா சிறப்பாக இருக்கும் முடிங்கன்னு சொன்னோன்னே நேராக வந்தார் எங்கள் அப்பா அம்மா. சார் நானும் பொண்ணு பார்க்க போகும்போது ஆண்டவனை வேண்டிட்டு தான் போனேன். இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், நிறைய இடத்துக்கு போகணும் வரணும், இந்த போண்டா டீ சாப்பிட்டு நாலு மனசை நோக்கடிச்சிடக்கூடாது ஆண்டவா, நாலு பேர்த்தினுடைய மனசை நோக்கடிச்சிடக்கூடாது. போனோடனே எந்த பணம் இருந்தாலும் நான் மனசுக்கு ஒத்துக்கணும், அவங்களுக்கு மனசு ஒத்துக்கணும் வேண்டிட்டு போனேன். அதே மாதிரி நடந்துச்சு. அதே மாதிரி ஐயா வந்து எனக்கு வந்து அப்படி ஒரு பொருத்தம் பார்த்து கொடுத்தாங்க. ஆனால் வந்து இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சந்திராஷ்டமம் மற்ற ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்தீங்களா, அவயோகம், அப்புறம் வந்து இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு சூட்சமமான ஏதோ ஒரு உடைக்கக்கூடிய ஒரு விதி இருக்குது. அந்த மாதிரி விதிகள்லாம் தெரிஞ்சு வச்சவர் தான் நம்மளுடைய கண்ணன் ஐயா அவர்கள். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான அமைப்புகளை ஏற்படுத்தினவர். நம்ம நின்று பேசக்கூடிய அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தான் தோன்றி மலை. கரூர் வந்து மிகப்பெரிய விசுவாசமான ஒரு சேத்திரம், சாதாரண சேத்திரம் இல்லை. கரூரில் வந்து ப மற்ற ஊரெல்லாம் வந்து ஒவ்வொரு தெய்வத்தையும் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம கரூரில் நம்ம செஞ்ச புண்ணியம், இந்த ஊரில் பிறந்தது நம்ம புண்ணியம். என்ன காரணம் அப்படின்னா, கரூரில் வந்து எல்லா தெய்வமும் பிரசன்ன ஆன இடம், சுயம்பா வந்த இடம், தானாக தோன்றிய இடம். எப்படிங்க? கரூரில் கல்யாண பசீஸ்வராக இருக்கட்டும், சிவபெருமான் தானாக தோன்றின இடம் கரூர். அது போன்று நம்ம இப்போ பெருமாள் யாருக்குங்க? பெருமாள் வந்து பார்த்தோம்னா தானாக தோன்றினவர், அதான் தான் தோன்றி. கரூரில் முருகன் எடுத்துக்கங்க, முருகனும் தானா தோன்றவர் தான். வெண்ணமலை ஆண்டவர், பாலமலை ஆண்டவர்னா சுயம்பு. வேறு எந்த ஊர்லேயும் கிடைக்காத பொக்கிஷம் இது. யாருக்கு எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம கரூரில் வந்து எண்ணற்ற தெய்வம். அதே மாதிரி கரூரில் பக்கத்தில் பார்த்தா நெரூரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அக்னீஸ்வரர், அதுவும் தானாக தோன்றவர் தான். நெருப்பு பிளம்பா தோணினால அந்த சா அந்த ஊருக்கு பேர் நெருப்பூர்னு பேர் வந்து காலப்போக்கில் வந்து சொல் மருவி நெரூர்னு வந்து வந்த ஊர் நம்ம ஊர். அப்பேற்பட்ட ஒரு வித்தியாசமான ஸ்தலங்கள் நம்ம கரூர் வந்து நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அணுவும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வித்தியாசமானது, ரொம்ப அற்புதமானது, மிகப்பெரிய ஒரு நேர்த்தியான ஒரு கரூர் இது. இங்கே வந்து பார்த்தோம்னா பூமியிலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாற்பது அடி உயரத்தில் வந்து நம்ம பெருமாள் இருக்கார். எத்தனை உயரத்தில் இங்கே? நாற்பது உயரத்தில். யாருக்கு காட்சி கொடுத்தாரு? சோமவர்மா அப்படிங்கிற ஒரு காட்சி கொடுக்குறாரு. சோமன்னா யார்? சந்திரன். சோமன்னா சந்திரன். சந்திரனுக்கு நான் எத்தனாவது வீடு? காலபுருஷனுக்கு எத்தனாவது வீடு? நாலாவது வீடு. நாற்பது உயரத்தில் பாருங்க, ஏதோ ஒரு சூட்சமங்கள் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வேறு ஒரு சூட்சமங்கள் இருக்குது. அந்த மாதிரி அற்புதமான ஒரு காட்சி கொடுத்து நம்ம நம்ம பெருமாளை பார்க்க போது பார்த்தோம்னா நம்ம மற்ற எல்லா கோயிலையும் விட நம்ம பெருமாள் கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா மூணு பக்கமும் எப்படி போனீங்கன்னா ஆஞ்சநேயரை சந்திச்சு தான் உள்ளே போகணும். அந்த பக்கம் வந்தீங்கனாலும் ஆஞ்சநேயரை பார்க்கணும், இப்படி போய் பார்த்தாலும் ஆஞ்சநேயரை பார்த்து போகணும், இப்படி போனாலும் ஆஞ்சநேயரை பார்த்து தான் போகணும். அப்படியே ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம் நமது கரூர் ஸ்தலம். அடுத்து உணவு ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் நம்ம பேச்சை சுருக்கமாக முடிச்சுக்குவோம். கண்ணன் ஐயா அவர்கள் வந்து எனக்கும் மிகப்பெரிய ஒரு குருநாதர். அவர் எனக்கு அவர்கிட்ட நேரடியாக படிக்கல போல வரலைனாலும் அவர் எனக்கும் வந்து ஒரு குருநாதர். என்னுடைய வாழ்க்கையை வ வெளிச்சமாக்கின குருநாதர் அவர். அதனால் அவரை போற்றி வணங்கி மகிழ்கிறேன். உணவு நேரத்துக்கு பிறகு எல்லோரும் சந்திப்போம். சரிங்களா? நன்றி.